வணக்கம். இன்றைய செய்திகளின் தொகுப்பு.
ரஷ்யாவிலிருந்து எண்ணெய் வாங்குவதன் மூலம் உக்ரைன் போருக்கு இந்தியா நிதியளிப்பதாக டிரம்பின் ஆலோசகர் விமர்சனம். ரஷ்ய எண்ணெய் வாங்குவதில் சீனாவுடன் இந்தியா இணைந்து செயல்படுவதாகவும் குற்றச்சாட்டு. மாவீரன் தீரன் சின்னமலை அவர்களின் இருநூற்று இருபதாவது நினைவு நாளை முன்னிட்டு கொங்குநாடு மக்கள் தேசிய கட்சியின் மாநில மாவட்ட நிர்வாகிகள் பல்வேறு பகுதிகளில் அவரின் திருவுருவப் படத்திற்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினர். சிங்கப்பூரைச் சேர்ந்த ஆர்இஜி நிறுவனம் தூத்துக்குடியில் ரூபாய் நான்காயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி மூன்று கோடி முதலீட்டில் ஃபைபர் உற்பத்தி ஆலை அமைக்கிறது. இன்று இதற்கான ஒப்பந்தம் கையெழுத்தாகிறது. மேலும் கங்கை கொண்டானில் தென்கொரியாவின் ஹுவாசங் நிறுவனம் ரூபாய் ஆயிரத்தி எழுநூற்று இருபது கோடி முதலீட்டில் காலணி தொழிற்சாலை அமைக்கிறது. இருபதாயிரம் பேருக்கு நேரடி வேலைவாய்ப்பு கிடைக்கும். ஸ்பெயினிடமிருந்து ராணுவ பயன்பாட்டுக்காக வாங்கப்பட்ட ஏர்பஸ் நிறுவனத்தின் பதினாறாவது சி இருநூற்றி தொண்ணூத்தி ஐந்து விமானம் இந்தியா வந்தடைந்தது. மொத்தம் ஐம்பத்தி ஆறு ஏர்பஸ்களை கொள்முதல் செய்ய திட்டமிடப்பட்டுள்ள நிலையில் எஞ்சிய விமானங்களை வதோதராவில் தயாரிக்க ஏற்பாடு. திமுக உறுப்பினர் சேர்க்கைக்கு ஓடிபி பெற தடை விதித்ததை எதிர்த்த வழக்கு தள்ளுபடி செய்யப்பட்டது. உயர்நீதிமன்ற உத்தரவில் தலையிட விரும்பவில்லை என கூறி சென்னை உயர்நீதிமன்றம் உத்தரவை எதிர்த்த மேல்முறையீட்டு மனுவை உச்சநீதிமன்றம் தள்ளுபடி செய்தது. பண்டிகை காலத்தையொட்டி ஹோண்டா நிறுவனம் சிபி நூற்றி இருபத்தி ஐந்து ஹார்னெட் என்ற பெயரில் புதிய பைக்கை அறிமுகப்படுத்துகிறது. நூற்றி இருபத்தி ஐந்து சிசி பிரிவில் இதுவே இந்தியாவின் அதிவேக பைக் என ஹோண்டா தகவல். தமிழகத்தில் உள்ள குடும்ப அட்டைகளிலிருந்து இறந்தவர்கள் பெயரை தானாக நீக்கும் நடவடிக்கைகளில் உணவுத்துறை ஈடுபட்டுள்ளது. இந்த நடைமுறை காரணமாக ரேஷன் அட்டைகளில் குடும்ப தலைவர் படம் காலியாக இருப்பதாக பொதுமக்கள் தகவல். புதிதாக வரும் குடும்ப தலைவரின் புகைப்படம் இடம்பெறும் வகையில் தகுந்த புகைப்படத்தை வைக்க ஏற்பாடு செய்ய வேண்டும் என பொதுமக்கள் கோரிக்கை. தூத்துக்குடியில் இன்று நடைபெறவுள்ள முதலீட்டாளர்கள் மாநாட்டில் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் முன்னிலையில் நாற்பத்தி ஒரு தொழில் நிறுவனங்களுடன் ரூபாய் முப்பத்தி இரண்டாயிரத்தி ஐநூற்றி ஐம்பத்தி நான்கு கோடிக்கு ஒப்பந்தங்கள் கையெழுத்தாகின்றன. இந்த தொழில் முதலீடுகள் மூலமாக ஐம்பதாயிரம் பேருக்கு வேலை வாய்ப்புகள் கிடைக்கும் என கூறப்பட்டுள்ளது. தூத்துக்குடியில் நடைபெறும் முதலீட்டாளர்கள் மாநாட்டில் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் முன்னிலையில் ரூபாய் முப்பத்தி இரண்டாயிரத்தி ஐநூற்றி ஐம்பத்தி நான்கு கோடிக்கு புரிந்துணர்வு ஒப்பந்தங்கள் கையெழுத்து. நாற்பத்தி ஒரு தொழில் நிறுவனங்களுடன் ஐம்பதாயிரம் பேருக்கு வேலை வாய்ப்பு கிடைக்கும் வகையில் ஒப்பந்தம்.
இத்துடன் செய்திகள் நிறைவடைகிறது. மேலும் இதுபோன்ற செய்திகளுக்கு K M D K live சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.